ம்.
அந்த கோயில் ஓரம் போனால் கூட கும்பிட மாட்டீங்க.
ஆமாங்கய்யா.
ஏன்னா கடவுள் தனக்குள்ளே இருக்குதுன்னு தெரியாத வரைக்கும் உலகமெல்லாம் கும்பிடுவீங்க.
ம்.
கடவுள் தனக்குள்ளே இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா எந்த கோவிலும் கும்பிட மாட்டீங்க. இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் சிவ, கண்ட கோயிலில் நான் கையெடுத்து கும்பிட்றது இல்லைன்னு. ஏன்னா எனக்குள்ளே இருந்தது தெரியாத வரைக்கும் நான் எல்லா இடத்துக்கும் போயினேன், தண்ணி அடித்தேன், பூ போட்டேன், இதெல்லாம் வீணான வேலை செய்துட்டேன். ஆனால் எனக்குள்ளே இருந்ததை நான் தெரிஞ்சுக்கின அப்புறம் எந்த கோயிலுக்கும் நான் போகிறதில்ல, எந்த கோயில் தெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்றதில்லை, என்னையே கும்பிட்டு. திருமூலர் சொல்ல தன்னையே அர்ச்சிக்கணுன்றாரு. தன்னை அர்ச்சிக்காதவன் அவன் கரை சேரவே முடியாதுன்றாரு. எத்தனை அர்ச்சனைகள் பண்ணாலும் தன்னை அர்ச்சிக்க தெரியணும். தன்னை அர்ச்சிக்க தெரியணும்னா ஒரு குரு இல்லாத அர்ச்சிக்க தெரியாது. அதுதான் இந்த கதி பாடம்.
ஆமாய்யா, இன்னொரு விஷயம்யா. ஐயா, எனக்கு ஒரு கேள்வி ஐயா, ரொம்ப நாளாக ஒரு கே ஒரு சந்தேகமாக இருக்குது. என்னன்னா சிவனும் முனீஸ்வரன் அப்படின்றாங்கய்யா, அது ரெண்டும் ஒன்றாய்யா?
ஒன்றும் எப்படி ஆகும்பா?
ஆ.
முனீஸ்வரன்றது மூ மூதோதருங்க செத்து போனவங்க.
ம்.
காட்டேரி ஒவ்வொரு ஒரு குடும்பத்தில் ஒவ்வொன்றும் கும்பிடுவாங்க. ஒருத்தர் காட்டேரி கும்பிடுவார், ஒருத்தர் முனீஸ்வரன் கும்பிடுவார், ஒருத்தர் வேறு என்ன கும்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு குலதெய்வம்னு கும்பிட்டு நிற்பாங்க. இதெல்லாம் இருந்தவங்க செத்து போனவங்களை கும்பிடுறது. அது
ஓ, அப்படிங்களாய்யா?
சிவம்ன்றது உலகத்தை படைச்சிட்டு நம்மளையும் படைச்சிட்டு வேடிக்கை பார்த்துன்னுக்கிறது சிவம். நம்ம என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம், எதை நன்மையை செய்கிறோம், எப்போ கடவுள் வழிபாடு பண்ணுறோம், அதை போய் நம்ம சேருமா, அதை எதிர்பார்த்துன்னுக்குறோம். அவன் தந்தை தாய் மாதிரி.
சரிங்கய்யா.
இது வந்து சும்மா வழியில் போக்கில் வந்து முன்னோருங்க நல்லவங்க செத்து போனால் அவங்கள ஒரு ஒரு குடும்பம் கும்பிட்டு பழகுச்சுன்னா அதுவே குலதெய்வ வழிபாடுன்னு வச்சுக்கிறது. குலதெய்வம் கிடையாது, கோத்திர தெய்வம் கிடையாது. உலகத்தில் ஒரு தெய்வம் தான், அது சிவம் தான், பேரொளி தான். அந்த பேரொளியினுடைய தெய்வால தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். அதை வணங்க தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பாதையை சொல்லி கொடுக்குறோம்.
சரி, ரொம்ப நன்றிய்யா.
நன்றி.
நன்றிய்யா.
குரு சாப்பிட்டீங்களா?
வாம்மா. ஆ சாப்பிட்டம்மா. என்ன நான் கொடுத்த என்ன கொடுத்த சாப்பிடோன்னா?
நல்லா இருக்கீங்களா? ஆ, நானா?
ஆ
அதான் நிறைய சாப்பாடு வெளியில இருக்கு உங்களுக்கு.
வெளியில் ஆயிரங்கிறது அவங்க வந்து கேட்டால் பதில் சொல்ல போகிறேன். நீ கேட்கறனா நீ இல்லை கொடுத்துட்டு கேட்கணும்.
சரி, உங்களுக்கு இப்ப என்ன வேணும்?
நீ நான் சொல்லி நீ கேட்டு என்னத்துக்கு எனக்கு?
அப்புறம்
நீயே உன் மனசில் ஏற்பட்டிருக்கணும். குருவை பார்க்க போகிறோம், குருவுக்கு இதை எத்துமே கொடுக்கணும், சாப்பிட சொல்லணும்னு கேட்டீங்கன்னா நியாயங்குது. நான் கொடுத்ததை சாப்பிட்டியான்னா எதுவுமே எத்தனை நீ சும்மா கனியாட்டின்னு வந்துட்டு மைக்கு ஏற்றுக்கினேன், சாப்பிட்டியா? எங்கே சாப்பிட்றது? எந்த தான் சாப்பிட்றதுக்கு?
சரி, உங்களுக்கு இப்ப என்ன வேணும் சொல்லுங்க.
என்ன ஓன நான் கேட்டு நீ என்ன கொடுக்குது? எனக்கு ஒன்று நான் எது ஒன்றா வாங்கி சாப்பிட்றேன்
என்ன கண்டாலே.
சொல்லு.
சரி, உங்கள்ட்ட கேள்வி.
ஆ
சரி, மத்த குருக்கு எல்லாம் எல்லாம் தலப்பா கட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் கட்ட மாட்டேன்றீங்க?
சரி, நான் அவுத்து விட்டு ஆடிங்கிறேன்.
சொல்லுமா.
முக்காவாசி குருமார்கள் ஏன்னா வந்து தலப்பா கட்டிக்கிறாங்க, உச்சி தெரியக்கூடாதுன்னு.
சரி,
நீங்க ஏன் அது செய்ய மாட்டீங்க?
அவருக்கு பிடிச்சது அவர் ஒரு கல்யாணத்துக்கு இட்டும் போகிறாங்க. ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு காட்டுறாங்க. ஒரு பத்து பொண்ணை காட்டுறாங்க. அந்த மாப்பிள்ளை பத்து பொண்ணையும் கட்டிப்பானா? சொல்லு, இந்த பத்தையும் எனக்கே கட்டிடுங்கன்னு சொல்லுவானா? ஏதாவது ஒரு பொண்ணு அவனுக்கு பிடிக்கும், அதை கட்டுன்னு தானே சொல்லுவான். அது மாதிரி எனக்கு கட்ச பொண்ணு இது, அவுத்து போட்ட பொண்ணு, அவனுக்கு கட்சது கட்டின்னு போகிற பொண்ணு. அதனால் அவன் கட்டின்னு போகிறான், நான் அவுத்து போட்டு வரேன், இவ்வளோதான் வித்தியாசம். இந்த முடிக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தங்குது?
அது
இல்லை தலப்பா கட்டுறதால கடவுளுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தங்குது? கொட்டை கட்டுறதால கடவுளுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தங்குது? குடிமி போடுறதால கடவுளுக்கு என்ன? மனசால தாம்மா சம்பந்தம். மனசை முதல்ல சீர்படுத்துங்க. அது சீரானாதான் கடவுள் வழிபாடு. அது இல்லாத தலப்பா கட்டிக்கிறது, கொட்டை கட்டிக்கிறது, குடுமி போட்டுக்கிறது, காவி கட்டி, இதுக்கும் கடவுள் வழிபாடு. உடல் உடலையே விரும்பலையே கடவுள். உடல் மேலே போடுற வேஷத்தையா கடவுள் விரும்ப போறான்? நல்ல உள்ளத்தை கேட்குறான், அதை கொடுக்க மாட்டேன்றீங்க. தலையில கட்டிக்கிற, கொட்டையில கட்டிக்கிற, இதெல்லாம் எதுக்கு? மண்ணோட போவோம், கடவுளோட போவாது. கடவுளோட போகணும்னா நல்ல மனசோட வாழுங்க, அதான் கடவுளோட போவோம். சொல்லு.
ரெண்டாவது கேள்வி,
ஆ
ஏன் என்கிட்ட மட்டும் அப்படி பேசுறீங்க?
சொல்லுமா. எல்லாருக்கிட்டும் அப்படித்தாம்மா பேசுங்கிறேன். எல்லாரும் அந்த தலைப்பா பத்தியா கேட்டாங்க.
நான் அப்படிதான்.
நீ அப்படி கேட்கும்போது உனக்கு அதை ஏற்ற மாதிரி பதில் சொல்லுங்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். சொல்லு.
சரி, இப்ப பாடம் செய்யும் போது ஏன் ரொம்ப சூடு உடம்பு ஏன் அளவுக்கு மீறி சூடு ஏறுது?
ஆ ஆ
ஏன் அளவுக்கு மீறி சூடு ஏறுது?
இந்த கை ரெண்டையும் தனித்தனியாக வச்சு பாரு, ரெண்டையும் சேர்த்து தேய்ச்சி பாரு, அதுதான் பாடம்.
சூடு இருக்காது, சூடு இருக்கும். ம்,
அதுதாம்மா பாடம். சும்மா இருக்கிற வரைக்கும் அது சூடு இல்லை. இப்போ ரெண்டும் உராய்ச்சல, உராயும் போது சூடு ஏறுது. அந்த சூடு கடவுள் வந்து என்னவா இருக்கிறாரு?
சூடாதான் இருக்கு.
ஒளியா இருக்கிறாரு. அப்போ நீ ஒளியானாதான் நல்லா போய் சேர். நீ தண்ணியாந்தி நல்லா எப்படி சேருவ? அந்த ஒளியா மாறுறதுக்கு தான், அந்த உஷ்ணத்தை உண்டாக்குறதுக்கு தான் அந்த பாடத்தை கொடுக்குறோம். அது எனக்கு சூடாகி போச்சு, நான் இளநீர் குடிச்சுக்கினேன், சூட்டை தணிச்சிட்டேன்னு நீ எப்பவுமே கடவுள்கிட்ட போக மாட்டேன்னு அர்த்தம்.
ம்.
நெருப்பாக மாற்றிக்கணும் உடம்ப, அப்போ தான் இன்னொரு நெருப்பில் போய் சேருவேன். தண்ணியாக இருந்ததுன்னா நீ அணிஞ்சு அணிஞ்சு போயிடுவ எத்தனை வாட்டி அதுக்கிட்ட போனீங்கன்னாலும். அதனால நெருப்பாக ஆக்கிக்கோ. சொல்லு.
அது ஏன் சில நேரத்துல மட்டும் அந்த அது ஏன் சில நேரத்துல மட்டும் அந்த கொயின்னு சத்தம் கேக்குது?
தனித்தனியாக எப்பெல்லாம் இருக்கிறியோ அப்பெல்லாம் அந்த சத்தம் கேட்கும். எப்போ கூட்டத்தோட இருக்கிறியோ அப்போ கேட்காது.
இல்ல, நான் எப்போதுமே தனியா தான் இருக்கேன்.
அதை எப்போதுமே அப்படி. இப்போ கூட்டத்தில் தானே இருக்கிற நீ, தியானம் பண்ணும்போது தனியாக தான் இருப்ப.
தியானம் பண்ணும் போது
அதை நாதம் வரும், ஓசை வரும் உள்ளந்து. ஒரு இந்த குகை இந்த நிறைய அடப்பான இடத்துக்கு போனால் ஒரு வண்டு கத்தும்,
ஆ, அந்த மாதிரி தான் கேக்குது.
அந்த மாதிரி கத்திக்கினே இருக்கும்.
ம்.
இவ்வளோ நாள் அது சும்மா இருந்தது. அதான் சொன்னான், சும்மா இருந்த சங்க ஊதி கத்தாண்ட ஆண்டின்னு சொன்னான்ல, இதுதான் அது. இப்போ அது சும்மா இருந்தது இவ்வளோ நாள், இவ்வளோ வருஷமா. இப்போ நீ ஊத ஆரம்பிச்சோன்னா அது கத்த ஆரம்பிச்சிச்சு.
இப்போ நான் என்ன செய்யணும் அதுக்கு?
நீ ஒன்றுமே செய்யக்கூடாது, அதே கவனிச்சுக்கணும். நீ உனக்கு உண்மையான ஞானத்துக்கு போனோன்னு இருந்ததுன்னா நீ அந்த சத்தத்தையே கவனிக்கணும். கடவுள் என்ன ஆகுறான்? ஒளியும் ஓசையுமா நாதமயமானவன் என்ன பாட்டு பாடுறான் இல்லை? அப்போ நீ நாதமாக மாறணும். இந்த நாதத்து கூடவே நீ போனீன்னா கடவுளை போய் சேருவே. இதை தான் அகஸ்தியர் சொன்னார், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த ஓசை தான் உனக்கு குரு. அந்த ஓசை கூடவே நீ போனீன்னா உலகத்தில் நீ எப்படி ஜனனமானியோ அப்படி போய் சேர்ந்துருவேன்றார்.
சரியா, ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிம்மா.
ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா என்ன?
ஆசீர்வாதம்லாம் இப்போ கிடையாது, ஒரு மணிக்கு தான்.
இப்போ எனக்கு கொடுக்க மாட்டீங்களா?
ஆஹா, யாருக்கும் கிடையாது. உனக்கு கொடுத்தா மொத்த பேரும் ஏந்து வருவாங்க, அப்புறம் என் கிளாஸ் கெட்டு போடும்.
சரி
ஒரு மணிக்கு பூவாக்கு போகும்போது ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
சரி.
ஏம்மா நல்லா இருக்கம்மா.
ஆத்ம வணக்கம். என் பேர் பாரதி, நான் கோலாலம்பூர்லேருந்து வரேன். என்னோட கேள்வி வந்து, இப்போ பெண்களுக்கு வந்து மாதவிடா முடிஞ்ச பிறகு விந்து உற்பத்தி ஆகாது, விந்து உற்பத்தி ஆகாது அந்த சுருநீதம் அவங்க பழைய பாடம் எடுத்து செய்ய முடியுமா?
ஏம்மா அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாதும்மா. விந்துக்கும் சுரோனிதத்துக்கும் மாத வீடுக்கும் சம்பந்தமே கிடையாது. மாத வீடுன்றது உடலில் பெண்களுக்கு அந்த ஏற்படுற கர்ப்பப்பையில் ஏற்படுற அழுக்கு.
ம்
விந்துன்றது சுரோனிதம்ன்றது உணவால் ஏற்படுறது, அது பரிசுத்தமான பொருள். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த மாத வீடுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உலகத்தில் எந்த உயிரினமும் இருக்காது.
ம் அப்போ பெண்கள் வந்து மாதவிடா முடிஞ்ச
ஆவர் தான் சரி. மாத வீடுன்னு ஒன்று இல்லை. இப்போ நான் இருக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு பத்து மாதம் தீட்டு போயிருந்தா நான் பிறக்க போகிறதில்லை.
சரிங்க,
உங்கள் அம்மாவுக்கு பத்து மாதம் அந்த மாத வீடு போயிருந்தா நீங்கள் பிறக்க போகிறதில்லை. அந்த மாத வீடு அந்த தீட்டு தான் நம்மளாம் இருக்கிறோம்.
ஆமாம்.
அதனால தான் சொல்கிறது, மந்திரம் சொல்கிறதும் தீட்டு தான். அந்த மந்திரத்தை ஏற்றுக்கிறதும் தீட்டு தான். தீட்டு இல்லாத எதுவுமே கிடையாது. அதனால் தீட்டுன்னே ஒன்று உலகத்தில் கிடையாது. மனசில் தீட்டு இருக்குது. அந்த மனம்தான் இவன் தீட்டு, இவனை தொட்டா தீட்டு, அவனை தொட்டு எவனை தொட்டாலும் தீட்டு கிடையாது.
அப்போ வந்து பெண்கள் வந்து இந்த அவங்களுக்கு ஒரு ஐ ஐம்பது வயசுக்கு பிறகு ஆமாம்.
நின்றுடும், ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும்.
அப்போ
அது அவங்களுடைய பருவம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதனால் எதுக்கு அதுக்கு மா மாத வீடுன்னு ஒன்று இல்லைன்னா உலகம்னு ஒன்று இருக்காது. அதனால தான் நான் பல வீடியோக்கள் சொல்லியிருப்பேன். ஆண்கள் வந்து கொடுக்க தான் தெரியும்,
ம்
ஆனால் கொடுத்ததை பாதுகாக்கிறது பெண்களால் தான் முடியும்.
ஆமாம்.
இப்போ என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு வான்னா, மார்க்கெட்டுக்கு போனேன்னா அவன் எவ்வளோ எவ்வளோ சொல்கிறானோ அதை கொடுத்துட்டு வாங்கி போட்டுன்னு வந்துடுவேன். ஆனால் பெண்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா அவங்க வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கி ஐநூறுரூவா மிச்சத்துன்னு வந்துடுவாங்க. இந்த திறமை பெண்களுக்கு தான் உண்டு. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பையில் அந்த விந்தை வீச தான் தெரியும்.
அந்த வீசின விந்தை பத்து மாதம் சுமந்து பெத்து எடுக்கிறதுக்கு ஒரு உருவத்தை ஆக்கி கொடுக்கறதுக்கு பெண்களால் மட்டும்தான் முடியும். அந்த பெண்கள்னு ஒன்று இல்லைன்னா உலகமுன்னே ஒன்று இல்லை. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், பெண்கள் என்றவங்க உலகத்தில் உயர்ந்தவங்க. ஏதோ ஒரு பெண்கள் தவறு செய்து, ஏதோ ஒரு பெண்கள் கெட்டு போகுது, அதை வச்சு பெண்கள் வர்க்கத்தையே குறை சொல்ல முடியாது.
ஆமாம்.
பெண்கள் இல்லைன்னா உலகம்னே ஒன்று கிடையாதும்மா. எல்லா இனத்திலையும், மனித இனத்தில் மட்டும் கிடையாது, உயிரினங்கள் அத்தனையிலுமே பெண்ணுன்ற ஒரு உருவம் இல்லைன்னா ஆண் என்ற ஒரு உருவமும் கிடையாது, உலகமும் கிடையாது.
ஆமாம்.
அப்போ பெண் உயர்ந்த உயர்ந்த அதனால்தான் ஆணுக்கு இல்லாத பேரெல்லாம் பெண்களுக்கு உண்டு. எல்லா நதிக்கும் பெண்ணுக்கு பெண் பேர் தான் உண்டு. ஏன்னா அதுதான் உலகத்தை உற்பத்தி. ஏன் அது இந்த பூமிக்கே பெண் பேர் தான் உண்டு, பூமாதேவின்னு பேர்.
ஆமாம்.
ஏன்னா அதுதான் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுது. அது உற்பத்தி பண்ணலைன்னா இங்கே உயிரினமே ஒன்றும் இருக்காது. அப்போ எங்கே அது உற்பத்தி ஆகுதோ அது தாயாக மாறுது. அந்த தாய் தான் பூமி. உலகத்தில் பெண்கள் தான் தாய், அந்த தாய் பெண்கள் தான் பூமி. இந்த பூ பெண்ணுன்ற ஒரு உருவம் இல்லைன்னா உலகம்ன்றது ஒன்று இருக்காதும்மா.
சரிங்க. ரெண்டாவது கேள்வி, இப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் தான் அறிமுகமாகறீங்க அறிமுகமானீங்க நீங்கள் தான் அறிமுகமாகனீங்க குருவா.
சொல்லுமா. ஏம்மா
இப்போ மலேசியாவில் வந்து தியாகராஜன் ஐயா கிட்ட வந்து உபதேசம் எடுக்க சொல்கிறீங்க. இப்போ நாங்கள் யாரை குருவாக எடுத்துக்கிறது? இப்போ அவர்கிட்ட உப- உபதேசம் எடுக்கிறோம்.
தப்பு இல்லை. ஏன்னா இப்போ தியாகராஜன் வந்து நான் என்ன சொல்கிறேன், இங்கே முதல் உபதேசம் தான் இன்னைக்கு கொடுக்க முடியும்.
ம்.
ரெண்டாவது உபதேசம்லாம் இங்கே நம்ம இருக்க போகிறதில்ல, கொடுக்க போகிறதில்ல. அப்போ ரெண்டாவது உபதேசம்லாம் அவர் தான் கொடுக்குறாரு.
ஆமாம்.
இப்போ அவரு குரு நான் தானே.
ம். ஆமாம்.
அவர் உபதேசம் கொடுத்தவரை குருவாக ஏற்றுக்கிறதும் என்னை ஏற்றுக்கிறதும் ரெண்டும் ஒன்று தான்.
சரிங்க ஐயா.
அதனால் தியாகராஜனையே குருவாக ஏற்றுக்குங்க. ஏன்னா தியாகராஜனுக்கு வந்து ஒரு நல்ல உள்ளம், பரிசுத்தமான உள்ளம். எத்தனையோ லட்சம் பேருக்கு நான் உபதேசம் கொடுத்தேன். ஆனால் அத்தனை லட்சம் பேரும் செய்யாத செயலை தியாகராஜன் செய்தான். ஏன் கோவில் கட்டுறதால் தியாகராஜனுக்கு என்ன, அவன் வீட்டுக்கு அவன் பொண்டாட்டிக்கு என்ன பண்ணலாமே, பொண்ணுக்கு என்ன பண்ணலாமே, பிள்ளைக்கு என்ன பண்ணலாமே.
ஆமாம்.
அப்போ ஒரு கோவில் கட்டும்போது இப்போ உலகத்துக்காக ஏதோ செய்யணும் தூண்டுதல் அந்த மனம்.
ஆமாம்.
அந்த தூண்டுதல் எல்லாருக்கும் வருமா?
வராது.
அது வரவன் பரிசுத்தமானவன் இல்லையா?
ஆமாம்.
அப்போ அந்த பரிசுத்தமானவனை குருவா ஏற்றுக்கிறதுல தப்பு இல்லையே.
சரிங்க ஐயா.
அதனால தியாகராஜனை குருவா ஏற்றுக்குங்க. எந்த சந்தேகம் வந்தாலும் கேளுங்க. அப்படி அவன் சொல்லலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
என்ன தப்பு இல்லை. என்னதான் குருவா ஏற்றுக்கணும்னு அவசியமே இல்லை. நான் இப்போ கூட காலையில் கூட சொன்னேன், நான் இல்லை குரு, நான் ஒரு வழிபோக்கந்தான், உங்கள் மனம்தான் குரு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் நான் உங்களை தாத்தா தான், உங்களை நான் எப்பவுமே தாத்தா தாத்தான்னு தான் சொல்லுவேன்.
எப்படியாவது சொல்லிக்கோ, நீ தாத்தான்னு சொல்லு, டே பையான்னு சொல்லு, எதை ஒன்றா சொல்லு. கட சிவாய்க்கர் சொல்கிறாரு, கடவுளை வந்து சில பேர் கடவுள் இல்லைன்னு திட்டுறான்,
ஆமாம்.
சில பேர் கடவுள் இருக்கிறான்னு வாழ்த்துறான். வாழ்த்துனாலும் கடவுள்கிட்ட போவாது, திட்டினாலும் கடவுள்கிட்ட போவாது. அது ரெண்டுமே உன்னோடவே நின்றுடும். கௌதம புத்தர் ஒரு வழியில் போகிறார், பெரிய மகான், ஒரு மன்னன் மகானா மாறினார். அவர் போகும்போது சில பேர் அவருக்கு ஆகாதவங்க அவரை வழி மடக்கி அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அவர் ஒன்றுமே சொல்லலை, கம்மன் நின்று இருந்தார். அவங்க எல்லாம் ஆளாளுக்கு கண்டபடி பேசுகிறாங்க. எல்லாம் பேசி நின்றுட்ட பிறகு சொல்கிறார், நான் போட்டாப்பா அப்படின்றார். போடா அப்படின்றாங்க. அவ்வளோ பெரிய மகான. அவர் ஒன்றும் கோவப்படல, போயிட்டார். போயிட்டு ரெண்டு வாரம் பொறுத்து திருப்பி அதே வழியில் வர்றாரு. இந்த திட்டினவெல்லாம் என்ன பண்ணுறான், பூ மாலை கீழே வாங்கி பழம்லாம் வாங்கி வச்சு நிற்கிறான், மடக்கிறான். என்ன பண்ணுறாரு, இந்த மாலையெல்லாம் போடணும் சாமி, நாங்கள் புத்தி இல்லாத உங்களை வந்து கண்டபடி பேசிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் உங்களுடைய அருமை தெரியாத பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இந்த மாலை பூ பழம்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, முதல்ல திட்டும்போது பேசலை, இப்போ வார்த்தை வரும்போது பேசுகிறாரு.
ம்.
அன்னைக்கு நீ திட்டினா தெரியுமா, அது எனக்கு இல்லை உனக்கு தான். இன்னைக்கு கொண்டு வந்துக்கிறது தெரியுமா, இதுவும் எந்த இல்லை உனக்கு தான். நான் எதையுமே உலகத்தில் இருக்கிறத எடுக்கிறது இல்லை. அதனால உலகத்தில் இருக்கிறவன் என்னை திட்டினாலும் வாழ்த்தினாலும் அது அவனுக்கே சொந்தமே தவிர எனக்கு சொந்தம் இல்லைன்றார். இதை தான் கடவுளும் சொல்றான். அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோன்றான். ஆகாயத்தை அம்பால் அடிச்சு அசங்க முடியுமா?
முடியாது.
அசங்க முடியாது. பார் கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? அதை வந்து எவ்வளோ கலக்கினாலும் கலக்க முடியுமா கடலை போய்?
முடியாது.
அது மாதிரி கடல் மாதிரியும் ஆகாயம் மாதிரியும் கடவுள். அவனை திட்டினாலும் அவங்ககிட்ட போகாது, அவனை வாழ்த்தினாலும் அவங்ககிட்ட போகாது, எல்லாம் நமக்கு நமக்காகவே நின்றுடும். அது மாதிரி நீ எதை சொன்னாலும் அது உனக்காகவே, எனக்கு இல்லைம்மா.
சரி ஐயா.
ஐ நான் கோலாலம்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
சரி
முதல்ல நாகேஸ்வரி பேசுனாங்களா, அவங்களோட தங்கச்சி.
சரி,
ஸோ நான் உங்களை பார்க்கணுன்னு நினச்சேன். இன்றைக்கி எனக்கு அந்த பிராப்தம் கிடச்சிருச்சு சாமி. உங்களை பார்க்கணுன்னு, நேரில் பார்க்கணுன்னு நினச்சேன். இன்றைக்கி பிராப்தம் கிடச்சிருச்சு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதை தான் நான் எதை எதை எத்தனையோ இங்கிலாந்தில் முதல் முதல் வெளிநாட்டிலேருந்து, கனடாவிலேருந்து இங்கிலாந்துலேருந்து தான் வதனின்னு ஒருத்தர் ஒரு அம்மா உபதேசம் வாங்கினாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து கனடாவிலேருந்து வந்து சிவகுமார்னு ஒருத்தர் உபதேசம் வாங்கினார். அவங்கெல்லாம் இப்போ கூப்பிட்டுன்னுக்குறாங்க, கனடாவுக்கு கூப்பிட்றாங்க, இங்கிலாந்துக்கு கூப்பிட்றாங்க. ஆனால் நான் எந்த நாட்டுக்குமே போகல. ஆனால் இங்கே தான் வந்தேன். ஏன் இங்கே வந்தேன்னா, இங்கே போன வருஷமே நான் வர வேண்டியது, அந்த கொரோனா சொல்ல வர முடியாமல் போயிடுச்சு. அது இப்போ போன மா ரெண்டு மாதத்துக்கு முன்னே இங்கேருந்து ஒரு நாற்பது பேர் வந்தாங்க. அப்போவும் கேட்டாங்க, சரிப்பா வரேன்னு சொன்னேன். அதனால் முதல் முதல்ல நான் இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு ரா அமெரிக்காவில் டாக்டர் ஒருத்தர் ராஜேஸ்வரின்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க.
அவங்க கேட்குறாங்க, சாமி நிறைய சாமியாருங்க இங்கே வராங்க, பார்க்க முடியாதவங்க அவங்க பார்க்குறாங்க, அப்படி நீங்கள் அது மாதிரி வருவீங்களா சாமி? நான் அந்த மாதிரிலாம் வரமாட்டேம்மான்னு. ஏன்னா இது ஞானம். நான் வீடு வீடாக போய் தேடி சொல்லக்கூடாது, சொன்னால் அந்த ஞானத்துக்கு மரியாதை இருக்காது. ஞானம்ன்றது ஒரு குருவை தேடி சீடம் போகணும், ஆசீர்வாதம் பண்ணணும், பா கலையை தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை அடையணும், அதான் மரியாதை. ஆனால் நான் இங்கே வந்ததுக்கு காரணம் எங்கேயும் போகாத, இங்கே கோவில் கட்டிக்குது, அந்த கோவிலுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், கோயில் அங்கே வராது, அதனால் இங்கே வந்துக்கிறேம்மா. அதனால் நான் எந்த ஊருக்கும் தண்டல்காரன் மாதிரி தடியத்துக்குன்னு போகிறதில்லை. நான் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்தால் சொல்லிக் கொடுப்பேன், நான் தேடி போய் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதில்லைன்னு.
ஆமாம் சார், அதே தான் சார்.
நீங்கள் ஒருத்தராவது இப்படி இருக்கிறீங்களே சாமி, இந்த தண்டல்காரன் மாதிரி திரியிறானுங்க சாமியாருங்கெல்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ இவ்வளோ பேரை ஒன்றா உட்கார வச்சு, ஒரு ரெண்டாயிரம் பேரை ஒன்றா உட்கார வச்சுட்டு எந்த ஞானமும் கற்றுக் கொடுக்க முடியாது. அது சும்மா பார்மாலிட்டி, வசூலுக்கு ஒன்றா போடலாம், ஞானம் வராது. ஞானம் வரணும்னா தனியாக கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் சொன்னான், குரு பாடம் வந்து தனித்து சொல்லிக் கொடுக்கணும், கூட்டத்தில் சொன்னால் ஒன்றும் புரியாதுறான்ட்டான். அந்த மாதிரி வழியில் போகிறவன் நான். நான் அதனால் வந்து இந்த ஊர் ஊராக தெரியறதெல்லாம் இல்லை. இங்கே தான் முதல் முதல்ல வெளிநாடு பயணம்னு என் வாழ்க்கையிலே தான் ஃபஸ்ட்டு. இதோட முடிச்சிடுவேன்.
இல்லை சாமி, இன்னும் நிறைய போகணும்
ஆமாம்மா, சொல்லுங்க.
சாமி. ரெட்டப்பிறவின்னு சொல்கிறோம். தம்பி தங்கச்சின்னு பிறக்கிறோம், இல்லை அக்கா அண்ணன்னு பிறக்கிறோம், அப்படி பிறந்துரும். நானும் ரெட்டை பிள்ளைங்க தான், ராமாயி லட்சுமணன்னு. ஸோ இந்த ரெட்டை குழந்தைங்களை வந்து சொல்கிறாங்க உயிர் இது, அவங்களுக்கு எதுவும் ஃபீல் பண்ணால் அது நம்மளும் உணர பண்ணும்.
ஆமாம், ரெண்டு உருவம் ஒரு விந்தில் உருவானது.
அப்போ தம்பியோட இது வந்து அவர்.
எண்ணமும் நமக்கும் ஒன்றாயிடும். அவன் எது சாப்பிட்டாலும் நமக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும், நம்ம எது சாப்பிட்டாலும் அவனுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். ஏன்னா ஒரே விந்தில் ஒரே டைமில் ரெட்டை பேர் பிறந்தது. என் கூட பிறந்ததுங்க எங்கள் அக்கா அப்படின்றோம். கூட யாரும் பிறக்கிறதில்லை, நம்ம ஒண்டி தான் பிறந்தோம். அவங்க நாலு வருஷம் பொறுத்து தான் பிறந்தாங்க. அதனால் கூட பிறப்புன்றது இந்த ரெட்டை பிறவி தான் கூட பிறப்பு. அந்த ரெட்டை பிறவி வந்து அணுக்கள் வந்து விந்தில் ரெண்டு அணுக்களாக மாறிடும். கோடி அணுக்கள் இருக்கும் அதில். ஒன்று ஒன்று சாப்பிட்டு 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 வளரும். வளரும் போது அதில் மீறுறது ரெண்டே ரெண்டு மீந்துடும். ரெண்டு மீந்துதுன்னா ரெண்டு குழந்தை ரெட்டை பருவாக பிறக்கும். அதையும் சாப்பிட்டுட்டுதுன்னா ஒரு குழந்தையாக பிறக்கும். இந்த அணுக்கள் தான் அதுக்கு காரணம். அந்த ரெட்டை பருவாக பிறந்ததால் அது என்ன நினைக்குதோ அது நமக்கு பாதிக்கும், நம்ம என்ன நினைக்குதோ அதுக்கு அதுக்கு பாதிக்கும். இது ரெட்டை பிரிவினுடைய பயன். மற்றதுக்கெல்லாம் அப்படி இருக்காது. சொல்லு.
அடுத்தது சாமி, முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்கிறாங்க, நம்ம செய்கிறோம். ஆனால் அது எப்படி வழிமுறையோடு செய்யணும் இதுன்னு தெரிய மாட்டேங்குது.
முன்னோர்கள்
முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யணும்னு சொல்கிறாங்க.
ஒரு வழிபாடும் இல்லைம்மா.
உங்கள் அப்பா இருக்கிறாரு இறந்துட்டாரு, உங்கள் அம்மா இருக்கிறாங்க இறந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேர் போட்டோவை வச்சுக்கோ. ஒரு படையல் பண்ண அவங்க இறந்த நாளில் போடு. அதை போட்டு போடுறதால அவங்களுக்கு போகுமான்னு அவங்களுக்கு போகாது. அதை பத்து பேர் சாப்பிடும் போது அவங்க வயிறு குளிரும், அந்த பத்து பேர் உன்னை வாழ்த்துவாங்க. ரெண்டாவது உன் பிள்ளைங்களுக்கு இதுதான் அப்பா, இதுதான் அம்மா, இதுதான் தாத்தா, இதுதான் ஆயான்னு தெரியும். அதுக்காக தான் எல்லாம் செய்யுது. செத்தவங்க போய் பிறந்துடுவாங்க, அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்யப்படுற விஷயம் அது.
திதி கொடுப்பது சாமி, தாய் தகப்பனுக்கு திதி கொடுக்கறது
எப்ப அதெல்லாம் தேவையற்றது, அது தொழில். அதெல்லாம் நான் கொடுக்கறதும் கிடையாது, யாருக்கும் சொல்றதும் கிடையாது.
ஒன்றும் தேவையில்லை.
நீ மனசார உன் தாய் தப்புன்னு ஒச்சி சோறு போடுற கொலை பண்ணி திட்டி அடிச்சு வச்சு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து போட்டு அப்புறம் திதி கொடுத்துக்கின்னு போய் சேர்ந்துக்குமா? இது ஏமாத்துற வேலை இல்லையா அப்பா அம்மாவையே? அப்பா அம்மா வச்சு சோறு போட்டியா உன் ஆம்படியா தான் பெருசுன்னு இந்த வாழ்ந்திய தாய் தப்புன்னு என்னைக்காவது நினச்சியா? செத்து போன பிறகு மட்டும் திதி குத்த போய் வாங்கிப்பாங்கல்ல. திதி கொடுக்கறது அடையாளம் உன் அப்பா அம்மா உடல் தானே. உள்ளக்கிற பொருள் அவனுக்காவது அடையாளம் தெரியுமா? அது உள்ளக்கிற பொருள் தனியா போயிடுச்சு, உடல் தான் உங்ககிட்ட விட்டுட்டு போயிடுச்சு. நீ படைச்சது உங்ககிட்ட இருந்துச்சு, இறைவன் படைச்சது வெளியே போயிடுச்சு. அதனால அதுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது, உடலுக்கும் உனக்கும் தான் சம்பந்தம்.
சரிங்க சாமி, ரொம்ப சாமி சார்.
வராச்சு.
சாபத்தை பத்தி, சாபம் உண்மையாலே இருக்கா? சாபம் பெற்றவங்க வந்து எப்படி அதுல இருந்து மீள்றது?
பெத்தவங்க கிட்ட சாபம் வாங்கணும்னு நினைக்க கூடாது. முதல்ல பெத்தவங்களுக்கு எதிர்மாறா நடந்தீங்கன்னா சாபிப்பாங்க. மற்றவங்க சபிச்சா பலிக்காது, ஆனால் பெத்தவங்க நான் சபிச்சாங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா பட்டினத்தார் சொல்றாரு, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, அவங்க அம்மா இறந்தாப்ப சொல்றார், எல்லாத்தையும் பாடிட்டு, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ முழுக முழுகவே என்றார் அம்மாவை கொளுத்தும் போது. அப்போ ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, அவன் திட்டுறான் நம்மள, நம்ம திட்டுறோம் அவங்கள, ஆனால் அதெல்லாம் பலிக்காது. தாய் தகப்பனுடைய சாபம் கண்டிப்பாக பிள்ளைங்களை பாதிக்கும், அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அதனால தான் தாய் தகப்பன் மனம் கோணாத நடந்துக்கும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றது. சொல்லு.
அவங்க மன்னிக்கலைன்னா, மன்னிக்கல, அவங்க மன்னிக்காம போயிட்டாங்க.
மன்னி மன்னிக்காம போற அளவுக்கு நீ தப்பு பண்ணன்னு அர்த்தம். ஒரு தாய் தகப்பன் எத்தனை தப்பு பண்ணாலும் அடிச்சு அரவணைக்கிறவன் தான் தாய் தகப்பன். அடிச்சு அரவணைப்பாங்க. ஆனா அந்த தாய் தகப்பன் அரவணைக்கவே முடியாத அளவுக்கு பண்ணிக்கிறேன்னா நீ அட்டூழியம் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். இது இப்ப தெரியாது உனக்கு, நாளைக்கு உன் பிள்ளைங்க செய்யும் போது நீ வருத்தப்படுவ, நேற்று எங்க அம்மா அப்பாவுக்கு நான் செய்தேன், இன்னைக்கு எனக்கு என் பிள்ளைங்க செய்துன்றது. அதனால தாய் தகப்பன் வந்து கடவுளா நினை, கடவுளெல்லாம் அப்புறம் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினது உங்களை தாய் தகப்பன் தான்.
அந்த தாய் தகப்பனை எவன் ஒருத்தன் தெய்வமாக நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையெல்லாம் நிம்மதியாக இருக்கும். அதனால தாய் தகப்பனை மதிக்க கற்றுங்க. உங்களுக்கு உங்களை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினதே தாய் தகப்பன் தான். அந்த தாய் தகப்பனை கடவுளாக நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த தாய் தகப்பனுடைய வயிறேறிய விட்டுட்டு நீங்கள் வாழ்ந்துடலான்னா அது ஒருபோதும் நடக்காது. அது இப்போ சரியான நேரத்தில் அவங்களுடைய சாபம் பழிச்சிடும்.
வணக்கம் ஐயா, என் பேர் லுஷ்வின் ராஜ், சிரம்பான்லேருந்து வரேன். முதல் நீங்கள் சொன்னீங்க இந்த ஓம் சக்தி ஓம் முருகா அதெல்லாம் வந்து ஓம் இருந்தால் தான் வந்து அதுக்கு என்ன சொல்கிறது பலன்னு சொன்னீங்க. ம் சாரி சாரி. ம் அந்த ஓம்ங்கிற மந்திரம் எப்படி உண்டானுச்சு? எப்படி அந்த ஓம்ங்கிற மந்திரம் வந்துச்சு?
ஓம்ன்றதை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒரு விதையை போய் மண்ணில் நட்டீங்கன்னா அது முளைச்சி வரும்போது ஓம்ன்ற வடிவில் தான் முளைச்சி வரும். தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது அந்த ஓம் என்ற வடிவத்தில் தான் வரும். ஏன்? உனக்கு உயிரே ஓம் என்ற வடிவத்தில் தான் இருக்குது. அந்த ஓமை நினைக்கலாம் உன் உடல் உதவாது. அந்த ஓம் தான் உன்னை ஏக்குது, ஏங்க வைக்கிது. இப்போ உயிர் போயிடுச்சுன்னு சொல்கிறோம், எது போச்சு? அந்த ஓம் வெளியே போயிடுச்சுன்னா உடம்பு படுத்துக்குது. அப்போ ஓம் இருந்தால் தான் ஏக்கம். அதே மாதிரி ஒரு தெய்வ வழிபாட்டில் போனால் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஓம் சேர்க்கணும். ஓம் சேர்க்கத்தா உயிரும் உடலும் சேர்ந்தால் தான் ஏக்கம். அதே மாதிரி ஓமும் மற்ற பேரும் சேர்ந்தால் தான் ஏக்கம். அதனால் ஓம் தான் முக்கியம்.
வணக்கம் ஐயா, என் பேர் கஸ்தூரி, நான் சிராம்பான்லேருந்து வந்திருக்கேன். ஐயா, இப்போ ஒரே குடும்பத்தில் தான் இருக்கோம் எல்லாரும். ஸோ எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம், பார்த்துக்குறோம், எல்லாம் பேசிக்கிறோம். அவங்களுக்கு இது செய்யணும் அதை செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அவங்க ஒன் நம்மளை செஞ்சதை நினச்சா ரொம்ப கோவம் வருது, செய்யக்கூடாதுன்னு தோணுது. நல்லதும் வருது, கெட்டதும் வருது. அது எதனாலயா?
வாழ்க்கையினாவ இரவு வருது, பகல் வருது, உடல் இருக்குது, உயிர் இருக்குது, ரெண்டாக தானே இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கையும் ரெண்டாக தான் இருக்கும். நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ரெண்டையும் சகிச்சுக்கின்னு பயணம் பண்ணுறது தான் வாழ்க்கைமா. நன்மையே ஓனன்னா கிடைக்காது. நிழல் இருந்தால் தான் வெயிலினுடைய அருமை தெரியும், வெயில் இருந்தால் தான் நிழலினுடைய அருமை தெரியும். துன்பம் இருந்தால் கெட்டவன் இருந்தால் தான் நல்லவனுடைய அருமை தெரியும். கெட்டவன் இல்லைன்னா நல்லவனை பற்றி பேச போகிறதில்ல. அது மாதிரி இப்போ நீ பேசுறது ஒன்று இருக்கிறதால தானே ஒன்று கேட்க வந்த. அப்போ ஏதோ ஒரு ரெண்டும் இருக்கணும். இறைவன் படைக்கும் போதே உலகத்தை